வணக்கம், நானும் கூட ஆதி. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்டா, எந்த சின்ன வயசுல நடந்த, அதாவது 2009ஆம் ஆண்டு இந்த காலப்பகுதியில் சண்டைக்கு 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது தான் எனக்கு நடந்த என்ன அனுபவங்களை தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சில எனக்கு ஞாபகம் இருக்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். ஞாபகம் இருக்கிறதுல எனக்கு அடுத்தடுத்த இந்த டைமில் என்ன ஞாபகம் வருதோ நான் அதை சொல்கிறேன். அடுத்தடுத்த டைமில் என்னென்ன ஞாபகம் இருக்கிறோ அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்கிறேன். மறக்காம வேண்டிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர்கள் தோழிகள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் தான் நான் எப்பயாவது இருந்துட்டு போடுற வீடியோ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த இயக்க கட்டுப்பாட்டில் இருந்து வன்னியிலேருந்து வாராக்களுக்கு அந்த இயக்கம் பாஸ் கொடுத்துருந்தது. அந்த பாஸ் மாதிரி கிழக்கு மாநிலத்தில் இருக்க ஆட்களுக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற ஒரு சில முக்கியமான ஆவணங்கள் இருக்குது. ஐசி கட்டாயம் தேவை, அதே மாதிரி ஃபெமிலி கார்டு, அதே மாதிரி ஃபெமிலி கார்டு தான் மட்டக்காட்டுன்றவங்களாகும், மட்டக்காட்டாக இந்த அந்த ஓட்டோட்டையாக போட்டிருக்கும் அதுல எல்லாம். அது மாதிரி இந்த ரேஷனுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி ஒரு கட்டை, அதெல்லாம் கட்டாயம் தேவை இருந்தால். அதே மாதிரி பச்சடுப்பு காரன்றாலே பலவராவ அடுக்கு அந்த சில அங்கே எங்களை வயசு ஆக்கள், எங்கள் அப்பாக்கள் அந்த தரவுல இருக்க ஆக்களுக்கெல்லாம் பச்சடுப்புக்காரன்றாலே நடுங்குண்டாப்பா. பச்சடுப்புக்காரன் வாராண்டாலே இன்றைக்கு பச்சடுப்புக்காரன் தான் பெறப்படாண்டா. அதுவும் ஃபீல் பைக், நாங்கள் அதை பைக்கெல்லாம் சொல்கிறேன், ஃபீல் பைக்குன்னு சொல்கிறேன். அந்த பெரிய ஆமிக்காரன் இருந்து அதுவும் முன்னுக்கு ஒருத்தன் ஓடுவான், பின்னுக்கு ஒருத்தன் இப்படி துவக்க வச்சு கொண்டு நிற்பான். அப்படிதான் ஃபீல் பைக்காரன் பச்சடுப்புக்காரன்டாலே சரி. பச்சடுப்புக்காரன்டா இலங்கை இராணுவம் பயன்படுத்தின ஒரு உடுப்பு தானே அது. பச்சடுப்பு போடுவாங்களா அவங்கெல்லாம். இப்போ ஒரு 10 பேர் இருந்தவங்களாகும் அங்கே நான் இந்த ஏரியா, நாங்கள் இருந்த இடத்துல. அதில் 10 பேரும் அந்த ஊரே அவங்கள கட்டுப்பாடு தான். அவங்க செய்யா கூத்தும் இல்லை, அவங்க கடத்தாத ஆக்களும் இல்லை. கடத்துறது, கொண்டு போகிறது, காணாமல் ஆக்கப்படுறது, இவங்களை அவங்க அந்த பச்சடுப்புக்காரன் செய்த அட்டூழியம் சொல்லிற அளவு. இப்போ இப்படி இருந்தால் திடீரென்று சொல்லுவாங்க, இன்றைக்கு ரவுண்ட் உங்களோட ஏரியாவில் ரவுண்ட் அப் பண்ணிடுவாங்க. ரவுண்ட் அப் பண்ணா எங்களுக்கு தெரியாது, நாங்கள் சின்ன ஆக்கள் குண்டடிக்கிற குண்டனா அந்த போல விளையாடுறேன்னு இந்தியாவில் சொல்லுவாங்க. என்ன கோலியோ நீ சொல்லுவாங்க, அதுக்கு தெரியாது, தெரியல. இந்தியாவில் அதுக்கு என்ன பேர் மறக்காம எனக்கு கொமெண்ட்ல வந்து உருண்டையாக இருக்கும், உருண்டையா கோலி என்ன சொல்கிறோம் சம்திங் பற்றி அப்படித்தான் இதை சொல்கிறவங்களாக்கும். அப்போ நான் குண்டடிச்சு கொண்டு இருந்தால் இன்றைக்கு ரவுண்ட் அப் பண்ணிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கு ரவுண்ட் அப்புக்கு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டா ரவுண்ட் அப் பண்ணி சொன்னாலே எல்லாம் போயிடணும், அந்த ஸ்கூல் கிரவுண்டுக்கு போயிடணும். ரவுண்ட் அப் முடிச்சிட்டுனா வந்துடுவாங்க. ரவுண்ட் அப் பண்ணால் ஒரு 100க்கு 60% பயம் ஒன்று இருக்கும். அதாவது பயப்படுற என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலாக பயப்படுற என்னன்னா, இயக்கத்துக்கு சார்பாக செயற்பட்டாக்கெல்லாம் அதுக்கு உண்மையாக பயப்படுவாங்க. அதாவது இயக்கத்துக்கு சாமான் கொடுத்த திருவண்ணாமலை, அம்பாறை, மட்டக்களப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா இலங்கையில் கிழக்கு மாவட்டத்தில் இருக்க மாவட்டங்கள் எவ்வளவு இது இந்த மாவட்டத்தில் இருக்க ஆட்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஆட்கள் இதில் காணாமலாக்கப்பட்ட கடத்தப்பட்ட ஆட்கள் சம்பந்தப்பட்ட ஆட்கள்ல இதுவும் ஒரு ஆட்கள். என்னென்னு பார்த்தா இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்த ஆட்கள் கூட கடத்தப்பட்டவங்க. அதாவது இயக்கத்தில் இருந்த ஆட்களை தவிர இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்த ஆட்கள் கூட கடத்தப்பட்டவங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளோ நடந்த. ஏன்டா கடை வச்சிருந்த ஆட்கள்லாம் இயக்கம் வந்து சரியா வந்து சாமம் பண்ணிட்டு போனால் அது எப்படியாவது கதை போயிடும். மண்டைக்கு இயக்கம் இங்கே வந்து அந்த கடையில் வந்து சாமான் எடுத்தது, இல்லாட்டி அந்த கடைக்காரர் போய் இப்போ டவுனில் போயிட்டு சாமான் எடுக்கிற மாட்டா. இப்போ நார்மலாக ஒரு அப்போ 1000 ரூபாய்க்கோ 5000 ரூபாய்க்கு சாமான் பண்ணுறாங்கண்டா. இப்போ ரெண்டாம் ஆண்டு 5000 ரூபாலாம் பெரிய காசு. இப்போ 5000 ரூபாண்டா மதிக்கிறாங்களும் இல்லை. 5000 ரூபாய்க்கு சாமான் கட்டுறாங்கண்டா நினைக்கிற அந்த பெரிய பெரிய ஹோல்சேல் கடைக்காரங்கள்ட்ட அவங்கள்ட்ட சிஏடிஎல் வச்சுருந்துருப்பாங்க போட்டாக்கு. இப்போ இந்த ஆள் இந்த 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 இப்போ இந்த இடத்துல இந்த ஆள் இப்போ 5000 ரூபாய்க்கு தான் நார்மலாக பண்ணுறேன், இன்றைக்கு ஒரு 15,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு சாமான் பண்ணுறேன்னா அப்போ அவங்களுக்கு கதை போயிடும். அதுக்கு சிஏடி இப்போ போயிடும். இந்த இப்படி கட்டிக்காங்க. ஏண்டா நார்மலாக 5000 ரூபாய்க்கு வேண்ட சாமான் கடை 10,000 ரூபாய்க்கு வேண்டாண்டா அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு எங்கேயோ சாமான் போகுதுண்டு. அப்போ அப்படியான காணாம ஆக்கப்பட்ட ஒரு, அதாவது இப்படி ரவுண்டப்பில் இப்படியான ஆட்களை தான் மெயினாக டார்கெட் பண்ணுறவங்க. அப்படி இப்போ இயக்கத்துக்கு அவங்க சாமான் கொடுக்கலன்றாலும் இப்படி ஒரு மாட்டி இப்போ காட்டி கொடுக்குற ஆட்களும் இருந்தாங்க. எங்களை எட்டப்பம் வேலை செஞ்ச ஆட்களும் கனவா பேர் இருந்தாதானே. அதால் இப்படி கடை வச்சிருந்து காணாமலாக்கப்பட்டவரும் கனவா பேர் இருக்கணும். சிலாக்கள் அண்டைக்கு இரவு சாப்பாடு அண்டைக்கு கொடுத்துட்டாண்டா எப்படி கதை போதும் தெரியும். அண்டைக்கு இரவு ஒரு இயக்க ரெண்டு பொடியங்கள் ரெண்டு பேர் அங்கே தங்கி இருந்தவங்கள்ட்ட கதை போனாலும் சரி அந்த குடும்பம் சரி, இரவு அண்டைக்கு இரவு அடுத்த நாள் காலையிலே வந்துடுவாங்க பச்செடுப்புக்காரன். ஏன் வந்த, எதுக்கு வந்த, யார் வந்த, அப்படி இதை போட்டு அதில் புருஷங்காரங்க அடியேண்டு அடித்து என்னெல்லாம் சில எல்லாம் அவனை கொண்டு போயிடுவாங்க, சில அடித்து ஏழாம் வளர்த்தியும் போயிடுவாங்க, விழுத்து அடித்து போட்டு விட்டுரும் போயிடுவாங்க. இப்படி இருந்தால் ரவுண்ட் அப் பண்ணிட்டு வந்துட்டேன்டா ஒரு 60% தான் பயம் இருக்கும். அந்த ஃபேமிலி கார்டு ஐசி அதெல்லாம் ப்ராப்பராக இருந்தால் விட்டுருவாங்க. சந்தேகத்துக்கு இல்லைன்னா விட்டுருவாங்க. இப்படி ஒரு சில ஆக்கள் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் வீட்டில் கொண்டு போயிட்டு சில நேரம் விடுவாங்க, சில நேரம் எங்கேயே தெரியாது விட்டுருவாங்க, கொண்டு போயிடுவாங்க. இந்த வெள்ளை வேன் கடத்தலன்றா அது வேறு சப்ஜெக்ட். அது ரவுண்ட் அப்பில் படிக்கிறதில்ல, அது வேறு கேட்டகரி எனக்கு தெரிஞ்ச அளவில். அதே மாதிரி ரவுண்ட் அப்பில் இன்னொன்று இருக்குது. ரவுண்ட் அப்னு சொல்லுவாங்க, ரவுண்ட் அப்னு சொல்லி போட்டு திடீர்னு சொல்லுவாங்க இன்றைக்கு தலையாட்டி வரான். தலையாட்டி வாராண்டா கடவுளே சனத்துக்கு இருக்க பயமண்டா. அந்த எங்களோட ஊர் செலவெல்லாம் பயப்படுண்டாப்பா. தலையாட்டி வாராண்டாலே நடுங்க தொடங்கினேன். வேண்டாம் தலையாட்டி கொண்டு வராதுல இயக்கத்தில் முன்னால் இருந்தவனோ இல்லாட்டி இப்படி எதுவும் சந்தர்ப்பத்தில் பிடிக்கப்பட்டு நான் உங்களுக்கு ஆக்களை காட்டிதாரன்னு சொல்லி தான் சொன்னவனை தான் தலையாட்டியாக கொண்டு வருவாங்க. புதுசாக ஒன்று தலையாட்டியண்டா அப்படி நான் எனக்கு தெரியாது தலையாட்டியண்டா. அப்போ எனக்கு தெரிஞ்ச ஆக்கிட்டா அண்ணா தலையாட்டியண்டா என்னண்ணா அதில் அங்கே மாமா அப்படி சொல்லுங்க தலையாட்டின்னு கேட்டால் அவங்க சொல்ல மாட்டேன், அப்படியே போடா நீங்கன்னு சில ஒரு 4-5 பேர் சொல்லிக்காங்க தலையாட்டியண்டா அப்படி இருப்பாங்கண்டா. ஒரு சில இடத்துல ஒரு பானை மாதிரி அதுக்குள்ளே இருத்துவாங்களாம். சில இடத்துல ஒரு பொட்டி மாதிரி அடைச்சி போட்டு அதுக்குள்ளே தலையாட்டி அப்படி அவர் ஒரு கூட்டுக்குள்ளே இருப்பார். அவன் பார்க்க அவங்க ஆக்கள் லைனில் வந்து பார்க்க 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 தலையாட்டினா அப்படி ஆட்டினா பார்க்கக்குள்ள அப்படி அப்படியே இருப்பான். நம்ம சில மாதிரி அப்படி ஆட்டினா சரி, அன்றைக்கு அந்த இவர் ஆட்டினா அந்த தலையாட்டப்படுறாள் சரி, அவர் எங்கே கொண்டு போகிறாங்க, ஆளை என்ன நடக்குன்னே தெரியாது. இப்படி திடீரென்று அந்த பச்சடுப்புக்காரன் என்ன செய்வான்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று ஒரு வீட்டுக்கு வருவான். வந்து அப்போ எங்கள் இடத்துல கரண்டுகள்ல தானே, கரண்ட் இல்லைன்னா நாங்கள் கள்ளக்கரண்டு எல்லாம் கொழுவுறோம். கள்ளக்கரண்ட் கழுவினா சில நேரம் பகலில் கொழுவிருந்தா இந்த பச்சடுப்புக்காரன் வந்தால் எல்லாம் அறுத்து எறிஞ்சு பயரை கொண்டு போயிடுவான். பச்சை கண்ணு பச்சை கல்லனு பயருக்கும் கஷ்டம் போட்டாங்க அவங்களுக்கு. சோத்து பழி இல்லை, பயரையும் கொண்டு போயிடுவாங்க. அதால சனத்துக்கு 6 மணிக்கு பிறகு தான் கரண்டும் கொழுவுங்கள். இவன் அப்படி கரண்டு கொழுவினாலும் இந்த பச்சடுப்புக்காரன் இந்த கரண்டு கொழுவி பயரை கொண்டு முடிஞ்சங்க சரி வைப்பேன் தானே, அதை கண்டாலும் அதையும் பட்டிட்டு போயிடுவாங்க. என்ன அந்த பயரை கொண்டு போய் செய்கிறானுங்களோ தெரியா, கண் கடுவானுகள். வயரையும் கொண்டு போயிடுவான். சில நேரம் அப்போ சனத்துக்கு வயரும் கஷ்டம். சில சனம் என்ன செய்யறேன்டா, அந்த ஏத்து வயரை என்ன செய்யற, ஒரு லைனை கரண்டுக்கும் கொடுத்து ஒரு லைனை கிணத்துக்குள்ள போட்டு விட்டுருங்க. அந்த கிணத்துக்குள்ள கோழி எதுவும் விழுந்தா அன்றைக்கு இரவு சரி கேம் ஓவர் நைட்டை போட்டு பாக்கியோட வேலை தான் இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தது. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பக்கத்து வீட்டுல ஒருக்கா ஒத்த வேலையில கொழுவி அவங்க காலையில கழட்ட பிறந்துட்டாங்க. ஒரு 8 மணிக்கு என்னவோ அந்த பஞ்சடுப்புக்காரன் வந்து அந்த வீல் பைக்லாம் வருவாங்க, 4 பைக்ல வருவாங்க, 8 பேர் வந்தா அந்த வீட்டுக்கார கரண்ட் போடுவோம் கூட்டிச்சு அந்த அண்ணனுக்கு அடியண்டா, என்னடா கழுவ கரண்ட் கொள்ள ஒரு அடியன் அடிச்சு பகல்ல என் கழட்டைன்னு சொல்லி அடியன் அடிச்சு இன்னத்துக்கு அவங்க இந்த கரண்ட் எல்லாம் வெட்டுறவங்கன்னு பாத்தீங்கன்னா, இரவுல திடீரென்று வந்து ஒரு ஆளை கடத்த போறாங்கன்னு இந்த லைட்டுகள் இருக்க டிஸ்டர்பா இருக்கும். அதாலேயும் அடக்குறவங்க சில அது சில நேரம் 100க்கு 60 தான் அப்படி செய்வாங்க. இப்போ இந்த வீட்டில் கடத்த போறாங்கன்னா அன்றைக்கு அவனுங்களே அறுத்துருவாங்க, வயர்லாம் அறுத்து கரண்டை ஆஃப் பண்ணி தான் வருவாங்க. அப்போ அந்த நேரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அந்த மாவட்டங்கள்ல ஒரு குடும்பம் தனியாக படுக்காது. ஏன்டா அப்படி திடீர்னு வந்து கடத்துறதால ஒரு வீட்டில் ஒரு 4-5 குடும்பம் சேர்ந்து தான் படுக்கும். காலையில் வெளியே தங்கட வேலை செய்யுங்கள், இரவுல வந்து ஒரே ஏரியா கூட்டாக படுக்குங்கள். ஏன்டா தனித்தனியாக படுத்தா பயம் இல்லைன்னு சொல்லிக்கொண்டு எல்லாம் குடும்ப குடும்பமாக தான் எல்லாம் ஒரு வீட்டில் வந்து படுக்குங்கள். அந்த படுக்கிற வீடே அச்சுறு பெரிய நல்ல ராஜ மாளிகை நினைக்காங்க. அப்போ அந்த 2009ஆம் ஆண்டுல எல்லாம் சரியா கஷ்டம் தானே. அதால சும்மா இருக்கிற தகரங்கள் சில ஆக்கள் அப்படி தான் வச்சு படுக்கிற, சில ஆக்கள வீடு ப்ராப்பராக இருக்கும், அந்த வீடுகளையும் போய் படுக்கிறது. இப்போ ஆக்கள் கூடியிருந்தா கொஞ்சம் பயம் இல்லைன்ற மாதிரி படுக்கிறது. இப்படி இருந்தா இப்படி எனக்கு ஒருக்கா நானும் எங்களோட அப்பாவும் ஒருக்கா நானும் எங்கள் அப்பாவும் இருக்கா கடைக்கு எங்கேயோ போயிட்டு வந்து கொண்டு வந்தேன். நான் அந்த கெரியரில் இருந்தால் போகிறேன். அப்போ போனால் போய் கொண்டு வட்டி கேட்குது, பட்டா பட்டா படான்னு கேட்குது வட்டி. வட்டி கேட்டால் அப்போ சொல்லிட்டு டேய் எங்கேயோ என்ன நடக்குது. அந்த மனுஷன் ஓரமாக சைக்கிளை விட்டு போட்டு இந்த சைட்டில் உன்னிப்பத்தை ஒன்று உன்னிப்பத்தை அந்த அதுக்குள்ளே சைக்கிளை விழுத்தி போட்டு ஒரு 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 பழைய பில்டிங் ஒன்று அதுக்குள்ளே இருந்துட்டோம். போய் நின்றுட்டோம். ஏன்டா வெடி கேட்டுது. வெடி கேட்டால் பிறகு கொஞ்சம் தால சத்தம் இல்லை. நாங்கள் ஒரு 1.5 மணியாக இருந்த பிறகுதான் வெளியில் வந்து வீட்டை சைக்கிள் எடுத்துகிட்டு வீட்டை வந்து பார்த்தா இப்படி ஆட்டோவில் வந்து 2 பேர் அந்த கடை வச்சிருந்த ஒரு அண்ணா பிடிச்சிட்டாங்க. ஓடக்குள்ள வெடி வச்சு தான் பிடிச்சவங்க ஆட்டோக்குள்ள போட்டு போயிட்டாங்க. இந்த கேட்டகரி தான் வெள்ளை வேன் கடத்தல்னு சொல்றது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீரென்று வருவாங்க, ஆளை எங்கேயும் காணக்குள்ள பிடிப்பாங்க, ஆளை கொண்டு வருவாங்க. இந்த பச்சடுப்புக்காரன் எப்படி பிடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவர் முதல் நாள் 2 நாள் முதல் அந்த பீல் வைக்கோ அவங்க நடையில ரோந்து வருவாங்க. ரோந்து வந்துட்டு அந்த வீட்டை நோட்டம் பார்ப்பாங்க. நோட்டம் பார்த்துட்டு இந்த ஆளை கடத்தப்படுற இவர் இந்த ஆள் தனியத்தான் இந்த குடும்பம் படுக்குது, இல்லை 4-5 பேர் சேர்ந்து படுக்கலன்னு தெரிஞ்சு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அந்த வீட்டில் இறங்கிடுவாங்க. இறங்கி புருஷனை பொஞ்சாய இருந்தால் பொஞ்சாய்க்கு அரைகிற இப்போ அடிச்சு அதுகளை விழுத்துற, புருஷங்க இழுத்துட்டு போகிற, இழுத்துட்டு போயிட்டு எங்கேன்னு தெரியா முடிச்சிருவாங்க. அதால் இந்த திருவண்ணாமலை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்தாக்கள் ஒவ்வொரு நாளுமே இவங்கள் படுத்தின பாடு. அப்போ அந்த டைம்ல எல்லாம் இயக்கம் 2004ஆம் ஆண்டுல எல்லாம் இயக்கம் இருந்தது. இந்த ஏரியா எங்கட ஏரியால எல்லாம் இயக்கம் இருந்தது. பிறகு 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 இயக்கம் பின்னுக்கு விட்டு ஆகி காட்டுக்கு போயிட்டு, காட்டுக்கு போனோன்னா தான் இந்த பிரச்சனை எல்லாம், அதாவது சாமான் கொடுத்து என் இயக்கத்தில் காட்டுக்குள்ள இருந்து சாமான் எடுக்கணுன்றதுக்காக தான் கடைக்காரர்கிட்ட கேட்கறது. கடைக்காரர் அப்போ அவனுக்கு தெரியும் இவங்க இயக்கம் காட்டில் இருக்கின்றோன்னே, காட்டில் இருந்து தான் இங்கே இருந்தான் சாமான் காட்டுக்கு போகின்றோடனே அப்படி கேட்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த காட்டுக்கு இலக்கம் சப்ளை பண்ணக்கூட ஒரு நாள் சுட்டது இவனுக்கு சுட்டு பிடிக்கல. சாமான் கொடுக்குறவங்க தான் சனியனை கொண்டு இது செய்யறது, என்ன அந்த ஆக்கினை செய்யறது. அவங்க இயக்கம் இரவுல வந்து இரவுல இப்போ வந்து இரவுல சடாரில் வருவாங்க. இப்போ தங்கட இதெல்லாம் எடுத்து சாமான் எடுத்துட்டு அவங்க வீட்டை பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் கூட இந்த குரங்குகள் அதை பிடிச்சது இல்லை. சாமான் கொடுத்தோடனே முடிவெட்டி விட்டோடனே தான் பிடிச்சது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். மறக்காம இந்த சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை ஆதரவை தாங்கோ. பாய்.